இதை நீங்கள் எப்படி பண்ணணும்னா, வேலா வீயா வீராகும் நிதானமாக ரொம்ப ஸ்லோவாக சொல்லணும். இன்னொன்று வழியும் இருக்குது. நான் ஏற்கனவே சண்முக காயத்ரி கொடுத்துருக்கிறேன், அதையும் நான் பார்த்தேன். இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓம் தத் புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்ன ஷண்முக பிரசோதயாத் சௌ சரவணபவாய நமக. இப்படி சொன்னீங்கனால 48 மாத்திரை வருது. நான் இப்படியும் பார்த்தேன். அந்த எழுத்துக்கள் கணக்கு இருக்கு இல்லைங்களா, அதையும் எண்ணி பார்த்தேன். 12 12 எழுத்தாக வந்து நிற்கிது. அப்போ பார்த்தேன். அதனால் நமக்கு சிறிய நம்ம 6 நமக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த 6 மந்திரங்களை தான் அதிகமாக ஷேர் பண்ணி ஃபார்வேர்ட் பண்ணி ஓடி இருக்குது. அப்போ அந்த 6 மந்திரங்களை எது வேணாலும் எடுத்துக்கிட்டு காயத்ரி சொன்னாலே போதும். இங்கே தான் ஒரு உள்ளத்தில் இந்த இதில் சொல்லக்கூடிய ரகசியம் என்னென்னா, இந்த உள்ளத்தில் முருகனை வைக்கணும் தான் அவர் சொல்கிறாரு. அந்த உள்ளத்தில் இருக்க முந்திரம் தத்புருஷன். அந்த முருகனுக்கு காயத்ரி சொல்லி கொடுத்துட்டாரு தகராலய ரகசியத்தில். அப்போ காயத்ரி தகராலய ரகசியம் சொல்கிறீங்க, பரிபுராண போதும் அதில் மந்திரத்தை சொல்கிறீங்க, தசாக்கிரி மந்திரத்தை, அத்தோட தானு வலையை பற்றி திருவலங்கத்திரட்டு 2 1 செய்கிறீங்க. மூணுத்தையும் ஒரே நேரத்தில் அட்டன் பண்ணும் பொழுது உங்களுக்கு அவ்வளோ பேருக்கும் அடுத்தடுத்த பலன்களை பாருங்கள். அடுத்தடுத்த பலன்களை அவ்வளோ அற்புதமான பலன்கள் கொடுக்குறாரு. பெருமைக்குரிய இப்போ 153வது பாட்டுக்கு அர்த்தம் மட்டும்தான் சொல்கிறேன். பெருமைக்கு உரிய கந்த பெருமானை நினைத்திருக்கும் அன்பர்களே, இவ்வாறு 100 பிராணாயாமம் செய்வதால் வரும் பயன் குற்றமற்ற ஒரு தர்பையின் நுனியிலிருந்து விழும் நீரை ஒரு மாத காலம் அருந்துபவர்கள் அடைவார்கள். அது என்னது குற்றமற்ற தர்பை? அதுலேருந்து என்ன நீர் விழும், அதில் என்ன பலன்? ஒரு மாதம் பலன். தர்பை அதை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அர்த்தங்களை, தர்பை வந்து அது குசைன்னு கொடுக்குறாங்க, குசை நுனி நீர் அப்படின்னு கொடுக்குறாங்க. அது என்னதுன்னு பார்த்தோம்னா, தர்பையினுடைய அடிப்பாகம் பிரம்மா, தர்பையினுடைய நடுப்பாகம் விஷ்ணு, நுனிப்பாகம் உருத்ரன். அந்த உருத்திரன் நுனியில் மேலேருந்து வரக்கூடிய பனி நீரோ மழை நீரோ கடல் நீரோ வந்து தர்பை நுனியில் நிற்கிது. அதை நீங்கள் சாப்பிடும் மூலமாக அதை அந்த ஆகமப்படி சாப்பிடும். அதெல்லாம் விஷயம் என்னென்னா, முடிக்கும் பொழுது ஆகமும் சொல்லுதுன்னு முடிப்பார். ஆகம நூல்கள் கூறும்னு முடிக்கிறார். இப்போ நான் என்ன சொல்லிட்டேன், சதுரக பந்தத்தில் ஆகமமே அப்படின்னு சொல்லி தான் முடிச்சிருக்கிறேன். மறுபடியும் திருப்பி கவனித்து பாருங்கள். அப்போ ஆகமம் எந்த அளவுக்கு உங்களுக்கு இதை நமக்கு ட்ரைனிங் கொடுக்குதுன்னு கவனித்து பாருங்கள். அப்போது அந்த ருத்ரனை டெய்லி நீங்கள் 30 நாள் 100 தரம் இதை பண்ணுறீங்க. இப்போ இந்த மாதிரி பண்ணிவிட்டு 100 தரம் பண்ணுறீங்க. 100 தரம் பண்ணுறது எப்படின்னு ஒரு ட்ரைனிங் சொல்லித்தரேன். 100 தரம் எப்படி பண்ணணும்னு ஒன்று சொல்லித்தரேன். இப்போ முதல்ல தானுவலை பயிற்சி எப்படி பண்ணணும் 48 மாத்திரைக்கு உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் கொடுத்துட்டேன். ரெண்டாவது 100 தரம் எப்படி பண்ணணும் அப்படின்றது, இந்த விரல் இருக்குல்ல 1 2 3 4 5 விடுங்க, மறுபடியும் 6 7 8 9 10 விடுங்க, முடிஞ்சு போச்சு. இதுக்கு என்ன பண்ணணும், 10 விட்டது திருப்பி ஞாபகம் வச்சுக்கணும்ல. அப்போ இங்கே மூலாதாரம் லம்முன்னு சொல்லுங்கள், ரெண்டாவது சுவாதிஷ்டான வம்முன்னு சொல்லுங்கள், மூணாவது இங்கே ரம்முன்னு சொல்லுங்கள் மணிப்பூரகம், நாலாவது இங்கே எம்முன்னு சொல்லுங்கள் அநாகதம், இங்கே ஹம்முன்னு சொல்லுங்கள் விசுக்தி, இங்கே ஆங்காவில் ஓம்னு சொல்லுங்கள், 60 வந்துடும். சரி, இன்னொரு வகை, இந்த முதல்ல இந்த முருகனை சொல்லுங்கள் திருப்பரங்குன்றம் முருகன், ரெண்டாவது படை வீடு சொல்லுங்கள் திருச்செந்தூர், மூணாவது படை வீடு பழனி முருகன், நாலாவது படை வீடு சுவாமி மலை, அஞ்சாவது படை வீடு திருத்தணிகை, ஆறாவது படை வீடு பழமுதிர்ச்சோலை, இதை சொல்லுங்கள், 60 வந்துடும். இன்னொன்று என்ன விஷயம்னா, மனம் வந்து தடை பயிற்சி. அப்போ இது கூட பின்னாடி அப்புறமா நீங்கள் மாற்ற வேண்டி வரும். இது ஃபஸ்ட் லெவலில் தான் நான் உங்களுக்கு இதை கொடுத்துன்னு இருக்கிறேன். இது முதல் லெவலே நம்ம ஒன்றா நேராக போய் பிஇ சீட்டு அண்ணா யூனிவர்சிட்டி போய் உட்காந்துக்க போகிறது கிடையாது. மனைத்தடை, இது அடுத்து ஒரு கேள்வி கேட்பாங்க, ஒரு மனைத்தடை பயிற்சின்னு சொல்லிட்டு இதெல்லாம் சொல்லின்னு இருக்காரே அப்படின்னு இன்னொருத்தர் யாராவது ஒரு கேட்கலாம். நான் எல்கேஜி முதல்ல ஆவை எழுதி, முதல்ல ஏபிசிடி எழுதி, அதுக்கப்புறம் தான் நீங்கள் அங்கே போகணும். நான் முதல் தர கட்ட தான் இதில் சொல்லின்னு இருக்கிறேன். இதில் ஏற்கனவே நீங்கள் ஒரு வருஷம் ஒரு 3 மாதம் பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு டைமிங் தெரிஞ்சிட்டாலோ அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் டைம் பார்த்துட்டு நீங்கள் பண்ணி முடிச்சிக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு கவனம் அதில் போகுமே தவிர இதில் வராது. அதனால் உங்கள் கவனம் சிதறாமல் இருக்கிறதுக்கு மட்டும்தான் நான் முதல் தரம் எல்கேஜி ட்ரைனிங் தான் இது நான் உங்களுக்கு சொல்லித்தரது. அதனால் இந்த 6 சக்கரங்களை இப்படி கொண்டு வந்துட்டு அடுத்து என்ன பண்ணணும், இங்கேருந்து இன்னும் நிறைய இருக்குது. இதே என்ன பண்ணலாம், பஞ்சபூத ஸ்தலங்களாக எடுக்கலாம். பஞ்சபூத ஸ்தலம் எல்லாருக்குமே தெரியும். மண்பூதம் திருவாரூர், ரெண்டாவது நீர்பூதம் திருஆனைக்காவல், மூணாவது நெருப்பு பூதம் திருவண்ணாமலை, நாலாவது காலத்தி காற்று பூதம், அஞ்சாவது சிதம்பரம், ஆறாவது காசி. இங்கே ஏழாவது 12 வச்சு கொடுப்பார், மதுரைன்னு கொடுப்பாங்க. பாம்பன் சாமி கொடுத்துருக்காரு.
அதனால் நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த அர்ச்சனை பண்ணுறது சாமி இந்த ஆதார் வழிபாட்டில் இப்படி பண்ணுன்னு கொடுக்குறாரு. இந்த மாதிரி நீங்கள் எடுக்கிறதுக்கு ஒரு வழியை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நம்பர் கணக்கு கவுண்டிங் 10 10 10 10 10 10 கவுண்ட் பண்ணினே வர்றதுக்கு ஒரு கணக்குக்கு இது. இப்போ இதை நீங்கள் பண்ணிட்டு வரீங்க. இப்படி பண்ணிட்டு வரும்போது 100 தானே ஆகும்பொழுது ஒரு 60 வந்துடுது. மறுபடியும் ரெண்டாவது ரிவைஸ் பண்ணிங்க, ஒரு 100 வந்துடும். நான் என்ன பண்ணுவேன்னா சாமி சொன்னதிலே எடுத்துருவேன். இன்னொன்று சொல்லிக்கா பாருங்கள், திருவலங்கத்திரட்டு 2ல் வஞ்சியல்ல 9வது பாட்டில் இங்கிருந்து 9 கொடுக்குறாரு. நவ ஆவரண பூஜைன்னு ஏற்கனவே வகுப்பில் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த நவ ஆவரண பூஜை இங்கேருந்து எடுத்தீங்கன்னா 9 வரும், இது ஒரு 6 வரும், 15 வரும், 150 வந்துடும். உங்களுக்கு 100 தான் இதில் கேட்குறாங்க. 100 பிராணாயாமம் செய்தால், இதில் சொல்லப்படுறது 100 பிராணாயாமம் செய்தால், ஒருவேளை நீங்கள் ஒன்று குறைவாக செய்யலாம், ஒன்று கூட செய்யலாம். 150 வரும்போது 100 கரெக்டாக வந்துடும். அப்படி நீங்கள் செய்யும் பொழுது குற்றமற்ற ஒரு தர்பையினுடைய நுனியில் விழுந்த அந்த நீரை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு மாதம் சாப்பிட்டதனுடைய பலன் கிடைக்கும் 100 தரம் பண்ணினா. அப்படின்னா பார்த்துங்க, அது என்னதுன்னு சொன்னால் உருத்ரன். உருத்ரனுக்கு அபிஷேகம் பண்ணினா அது தண்ணி வர்றது, இல்லை உருத்ரனை உள்ளே உட்கார வைக்கிறது, ஆவாகனம் பண்ணுறது அப்படின்னு அர்த்தம். அது அந்த வேதக்காரங்களை கேட்டால் தான் அவங்க சொல்லுவாங்க. ஆனால் இங்கே என்ன கொடுக்குறாங்க, உருத்ரன் நமக்கு தேவை வந்து ரிசல்ட்டு. அதனால இது நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அப்போது அந்த உருத்திரன் இங்கே என்ன பண்ணுவாருன்னா உஷ்ணம் அதிகப்படுத்துவார். உடம்புல உஷ்ணத்தை அதிகப்படுத்தினா இந்த காலில் இப்படி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இந்த அது இன்னும் நிறைய ரகசியம் இருக்குது. கால் வந்து அந்த சாமி ஃபோட்டோ ஒன்று காட்டுறேன், சூட்சம உடம்புன்னு ஒன்று வரும். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், கால் வந்து நெருப்பு பூதம், கை வந்து காற்று பூதம். இந்த ப்ளோயர் இருக்குல்ல, நெருப்பு ஊதிக்கினே இருந்தாங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக ஊதிக்கிட்டே இருந்தாங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சம் ஊது உழல் வச்சு ஊதிக்கிட்டே இருந்தாங்கன்னா தங்கம் இருக்கு இல்லைங்களா, அது கூட மெல்ட் ஆகும், ஊதிக்கினே இருந்தாங்கன்னா. அதே போல் இதை வந்து இப்படி பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா இந்த சூடு காற்றின் மூலமாக போய் அது வந்து இந்த கிட்னியில் இருக்குது எல்லா பிரச்சனைகளுமே கிட்னியில் வந்து நிற்குது. இந்த இடத்துல இருக்கிறது அந்த இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த ஃபோட்டோவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ரகசியம் அதில் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன், அதை பாருங்கள். அது என்ன வரும்னா அங்கே இருந்து மேலுக்கு கிளப்பி அனுப்பும். என்னது மேலுக்கு கிளப்பி அனுப்பும்? நம்மளுடைய வினைகள். ஒரு நாள் ரெண்டு நாள் வினை இல்லை, அவ்வளோ நாள் வினைகள் இருக்குது. அதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்.
பிராணாயாமத்தை இப்படி செய்யும் பொழுது என்னாவது அந்த இது வந்து வருது. இன்னும் அதிகமாக பண்ணினீங்கன்னா 100 தரம் பண்ணினாலே தர்பை தண்ணி அது உருதிரன் ஆயிடுச்சு, உஷ்ணத்தை எடுக்குது, அது கெட்டதெல்லாம் எடுக்குது. அதுக்கு நிறைய ரகசியம் வருது. அதில் இங்கே ஒரு உஷ்ணம் இருக்குது, காலில் ஒரு உஷ்ணம் இருக்குது, இங்கே இருக்க உஷ்ணமும் அந்த இருக்க உஷ்ணம் உஷ்ணம் சேர்ந்து இந்த கை மூலம் இப்படி வந்து இங்கேருந்து அனுப்பி அதான் நெஞ்ச கனகல்லும் நெகிழ்ந்துருக அப் தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல் சேர்ந்து எழுதுறாரு. இங்கே இருக்கக்கூடிய நெஞ்ச கனகல், இந்த கனகல் கன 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 ஒரு கல் இருக்குது, அது ஊதி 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 அந்த கல்லில் கரைச்சி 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 உள்ளே இருக்க மண் நீரையும் கரைச்சி வெளியே அனுப்பணும். அது யாருன்னா நம்மளுடைய முன்னோர்கள். ரகசியம் விஷயம் எங்கே வந்து நிற்கிதுன்னா நம்மளுடைய முன்னோர்களே மோட்சத்துக்கு அனுப்பிச்சாதான் நம்ம மோட்சம் போக முடியும். உங்களை நம்மளுடைய அப்பா அம்மாவுக்கு நம்ம மோட்சம் பண்ணுறோம்ல, போய் பண்ணுறோமே, அதெல்லாம் வந்து சம்பிரதாயங்கள் கொஞ்சோண்டு, அது கிடையாது. நம்ம பண்ண வேண்டியது நிறைய இருக்குது. அதை வந்து சுலபமாக பண்ணுற சாமி டெக்னிக் தான் இது கொடுக்குறாரு. இப்போ நமக்கு ஒரு அப்பா அம்மா மோட்சம் போகணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் உட்காரணும். இது மீன்ஸ் என்னென்னா நம்மளுடைய அம்மா நம்மளுடைய அப்பா மோட்சத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட நான் மோட்சத்துக்கு வரணும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்க ரகசியம். சரி, அப்படின்னு பார்த்தா அது என்ன வருதுன்னா அடுத்த ஸ்டெப்பில் வருது. அதுவும் இப்போ இந்த பாட்டை முடிச்சுட்டு அதை சொல்லித்தரேன். இதில் என்ன பண்ணுறாங்க, இன்னும் நிறைய பண்ணினால் புண்ணிய நதியில் குளித்த பலன் கிடைக்கும், இன்னும் நிறைய பண்ணினால் விரதங்கள் நிறைய பண்ண பலன் கிடைக்கும், இன்னும் நிறைய பண்ணும் பொழுது நிறைய நேரம் பண்ணும் பொழுது வேள்விகள் செஞ்ச பலன்கள் கிடைக்கும், இன்னும் நிறைய அனுச்ச பண்ணினா நிறைய தானம் பண்ணின பலன்கள் கிடைக்கும். இப்படி இன்னும் நிறைய பண்ணும் பொழுது, அதான் இன்னும் ரகசியம், இன்னும் நிறைய பண்ணும் பொழுது இதில் துறக்க உலகை அடைவார்கள். நாங்கள் துறக்க உலகை அது என்னது அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது தகரால ரகசியம் அது வருது. அந்த துறக்கம் ஆவரணம் ஆன திரை ஏழையும் அகற்றி அப்படின்னு கொடுக்குறார் சாமி. ஆவரணம் ஆன திரை ஏழையும் அகற்றின்னு கொடுக்குறாரு. அப்போது அந்த துறக்கங்கிறது என்னதுன்னு பார்த்தா இந்த கர்மாக்கள் இருக்கு இல்லைங்களா. இப்போ இவங்க என்ன சொல்லிடுறாங்க, சஞ்சித கர்மா, பிராராத்த கர்மா, ஆகாமிய கர்மா அப்படின்னு சொல்லி அதை அதுதான் மறைப்பு சக்தியாக கொடுக்குறாங்க. அதில் என்ன ஆகுதுன்னா, இங்கே இடத்துல தான் ரமணர்லாம் கேள்வி கேட்குறாங்க, நான் யார் அப்படின்னு ஒரு எழுதுறாங்க. அது போய்கினே இருக்குது. சரி, நீங்கள் என்ன முடிவு பண்ணீங்க, ரிசல்ட் என்ன?
அவங்க எழுதுனாங்க ரைட்டு, அது நல்லா தான் இருக்குது, சப்ஜெக்ட் ரைட்டு, எனக்கு என்ன அதில்? இதுதான் நமக்கு தேவை. இங்கே தான் பாம்பன் சாமி வந்து நம்ம நிற்கிறாரு. உனக்கு என்ன தேவை, நீ இதை செய் அப்படின்னு வந்து நிற்கிறாரு. அப்போ உனக்கு என்ன பண்ணணும்? அப்போ இதில் வந்து என்ன பண்ண, சித்தாந்தத்தில் கொடுக்குறான். இதே போல் என்ன பண்ணிடுறான், சித்தாந்தத்தில் கடைசியாக கொடுக்கும் பொழுது இந்த துறக்க நிலை அப்படிங்கிற இடத்த அதான் கொடுக்குறாங்க. ஒரு ஒரு 36 ஸ்பேர் பார்ட்ஸ் பிரிப்பாங்க. இது என்னது? இது நாம் ஆன்மா இல்லை. இது என்னது? இது ஆன்மா. நான் யாருங்கிறது நான் ஆன்மான்னு முடிக்கணும். ஆனால் நான் யார், நான் யார், நான் யாருன்னு கேட்டுன்னு ஒரு ஒரு ஸ்பேர் பார்ட்ஸாக கழட்டி விடணும். நான் கை இல்லை, நான் கால் இல்லை, நான் கருவாய் இல்லை, எருவாய் இல்லை, இது இல்லை, அது இல்லைன்னு சொல்லி 36 தத்துவங்களையும் கழட்டி விட்டாக்கா அப்புறம் எது மிஞ்சுகிறதோ அதுதான் ஆன்மா. அதான் காசி யாத்திரையில் என்ன சாமி சொன்னார், இவ்வளோ ஏன்டா கஷ்டப்படுறீங்க, தூங்குனாலே 36 போயிடுது அப்படின்னு சாமி சொல்கிறார். இப்போ இதில் என்ன விஷயம்னா, இந்த துறக்க நிலைங்கிறதுக்கு பேர் அதுதான். அந்த ஆன்மா எதுவும் கூட சேராமல் நேரடியாக இறைவன்ட்டு நின்றுட்டு இருக்குது. அதுதான் துறக்க நிலை. இந்த துறக்க நிலை அப்படி வந்ததுனா தான் இது இறைவனோட சேர முடியும். இதுவும் கூடெல்லாம் பற்று இருந்ததுன்னா இறைவனோட சேர முடியாது. அப்போது இந்த இடத்துல தான் துறக்க நிலையும் ஏற்படணும். நிறைய இது பண்ணிகிட்டு இருந்தால் நிறைய நேரம், அரை நாள் அப்படின்னு வச்சுங்களேன், 6 மணி நேரம் அப்படி பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு வேளை உட்கார்றதுக்கு கை கால் வலி இல்லாமல் இருந்தது, உட்காந்தீங்க, உங்களால் இது பழகி நின்றீங்க, அப்போ நமக்கு வந்து அது வந்து அந்த துறக்க நிலைக்கு வருது அப்படின்னு கொடுக்குறாரு. அது அது தத்துவ நீக்கம் செய்தல், அதுக்கு பேர் வந்து தத்துவ நீக்கம் செய்தல். அது இந்த உலகை சாட்சியாக வச்சுக்கிட்டு பிரத்யாகாரம் அப்படிங்கிற இடத்துக்கு வருது. இப்போ பிராணாயாமம் போய் பிரத்யாகாரம் வருது. இப்போ 4 வரைக்கும் தான் இந்த அன்னமய கோஷத்துக்கு. 4 என்னது? இயமம் விட வேண்டியது, நியமம் கடைபிடிக்க வேண்டியது, ஆசனம் உட்கார வேண்டியது, பிராணாயாமம் செய்ய வேண்டியது. 4 வரைக்கும் தான் அன்னமய கோஷத்துக்கு சொந்தமானதாக இருக்குது. மிச்சம் ஒரு 4 வருது பாருங்கள், பிரத்யாகாரம். அங்கே வரும்பொழுது என்ன வரீங்க? சூட்சம உடம்புக்கு போயிட்டீங்க, சூழ உடம்பு கிடையாது. இப்போ சூட்சம உடம்புக்கு இப்போ சரீரத்துக்கு போகிறீங்க, அப்போ தான் கடவுளை பார்க்க முடியும். முதல்ல அதில் சொன்னார் பாருங்கள் சுவாமி, ஓங்காரத்தில் அந்த சூட்சம உடம்புக்கு உள்ளே நுழையிறீங்க. அப்போ பிரத்யாகாரம் என்பது இந்த ஆன்மாவும் அந்த இறைவனுடைய ஆன்மாவும் சந்திக்கிற இடம் தான் பிரத்யாகாரம். எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு 36 தத்துவங்களையும் சரீரத்துக்கு ஒரு தத்துவங்களையும் விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதுக்குள்ளே நுழையும் பொழுது ஆன்மாவோடு சந்திக்கும் பொழுது ஆன்மா மட்டும்தான் நிற்குது. அதுதான் பிரத்யாகாரம். சாட்சியாக உலகத்தை பார்க்குது. வேறு யாரோ அவங்க யாரோ பேசுகிறாங்க, அவங்க யாரோ பேசுகிறாங்க, அதுவும் சிவம், இதுவும் சிவம், அதுவும் முருகன், இதுவும் முருகன் அப்படிங்கிற நிலை ஒரு கடவுள் நிலைக்கு வரணும்னா பிரத்யாகாரம் வரணும். அப்போ தான் ஆன்மாவில் முதல் படியில் போகிறீங்க. ரெண்டாவது படி இது வரைக்கும் இதில் கொடுக்குறாங்க இந்த பாட்டில். அதாவது சிவத்தையே பார்க்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பிரத்யாகார நிலை வரும் பொழுது சிவத்தையே பார்க்கிறார்கள். சூட்சம உடம்புல முதல் ஸ்டெப்பில் நுழையிறீங்க. எவ்வளோ நேரம்? ஒரு கிட்டத்தட்ட ஒரு டெய்லி 6 மணி நேரம் பண்ணிட்டு வந்தால் முதல்ல உட்காருங்க, ஒரு நொடி கொண்டு வராரு, அப்புறம் அதில் இழுக்குது, அப்புறம் ஒரு 1/4 மணி நேரம், அப்புறம் ஒரு அரை மணி நேரம், அப்புறம் 1 மணி நேரம், அப்புறம் 2 மணி நேரம். அப்படியே நீங்கள் உட்காரும் பொழுது காலைல 1 மணி நேரம், சாயந்தரம் 1 மணி நேரம் அப்படி உட்காந்து வரும்பொழுது இப்படி வருது. இப்போ எப்படி வருது சரி, இது எப்படி நடக்குது? இது மூணாவது பாட்டில் 154வது பாட்டில் இது எப்படி விளக்கம் கொடுக்குறா பாருங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும்.